ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி எழுபத்தி ஏழாவது தலைப்பு, படிப்படியாக முன்னேற. ஒரு கால் பூர்வீகர்கள் மாம்சம் சாப்பிட்டிருந்தால் கூட அதற்காக நாமும் அதை லட்சிய நிலையாக வைத்து கொண்டு விடக்கூடாது. அதே சமயத்தில் நெடுங்கால பழக்க வழக்கத்தால், குலாச்சாரத்தால் மாம்ச போஜனிகளாக இருக்கிற பிராமண இதரர்களை அவர்களையெல்லாம் இன்றையிலிருந்தே சைவ ஆகாரத்தை மேற்கொள்ளும்படியும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அல்டிமேட்டாக மாம்சம் கூடாது. அதற்காக இமீடியட்டாகவே எல்லாருக்கும் மாம்சம் கூடாது என்றும் நிர்பந்திக்க கூடாது. பழக்கத்தை ஒரே மூச்சில் மாற்றிக்கொள்ள முடியாது. அப்படி பண்ணுவது பலவித கஷ்டங்களை உண்டாக்கும். டோட்டல் ஆப்ஸ்டினன்ஸ், பூர்ண விலக்கு ஒரே நாளில் வந்துவிட முடியாது. ஸ்டேஜ் ஸ்டேஜாகத்தான் அதற்கு டெவலப் பண்ணி கொண்டு போக வேண்டும். அதற்காக நாம் பிரச்சாரம் பண்ணி ஊக்கமும் தர வேண்டும். முதலில் பண்டிகை நாள், விரத தினங்கள், தர்ப்பண திதி ஆகியவற்றில் மீட் சாப்பிடுகிறதில்லை என்று இதரர்கள் வைத்து கொள்ளட்டும். அப்புறம் ஒரு மாசத்தில் சில சில நாளில் சாப்பிடாமல் இருக்கட்டும். முதல் தேதியில் சாப்பிட வேண்டாம், தங்கள் நட்சத்திரத்தன்று வேண்டாம், குழந்தைகள் நட்சத்திரத்தில் வேண்டாம் என்கிற மாதிரி இப்படியே போய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டால் அப்புறம் பூர்ணமாக நிறுத்திக் கொள்வதில் சிரமமே தெரியாது. அப்போது அப்படி பண்ணிக்கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.